கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆமென். கர்த்தர் போன மாதம் நமக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்தார் அல்லவா? முந்தின சீரை பார்க்கிலும் நான் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். தேவன் அப்படியே செய்தார். நம் இருந்த ஆசீர்வாதத்தை விட, சுகத்தை விட, பலத்தை விட ரெட்டிப்பான நன்மையினால், ரெட்டிப்பான சுகத்தினால், ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் தேவன் ஜூன் மாதம் முழுவதும் நடத்தினார். ஆமேன். இந்த ஜூலை மாதம் கர்த்தர் நம்மோடு கூட அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறார், நமக்கு சொல்லுகிறார். மீகா 4ஆம் அதிகாரம் 10வது வசனம், கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஜூலை மாதத்தில் ஒரு சேதமும் ஒரு தீமையும் பிசாசு மூலமாக இருந்தாலும் சரி, மனுஷன் மூலமாய் வந்தாலும் சரி, எந்த ஒரு தீமையான காரியங்களும் எந்த ஒரு தீமையான செயலோ கிரியைகளோ ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்டெடுத்து உன்னை பாதுகாப்பேன், உன்னை தப்பு வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உபாகமம் 20:4 வாசிக்கும் போது கர்த்தர் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களோடு இருப்பார். யாத்திராகமம் 14:14 வாசிக்கும் போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். உபாகமம் 28:7 வாசிக்கும் போது உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிரிட்டு புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணும்படி, நம்மோடு கூட இருக்கும்படி அவர் வந்திருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஜூலை மாதம் முழுவதும் கர்த்தர் மீட்கிறவராய், பாதுகாக்கிறவராய், தப்புவிக்கிறவராய் எப்போதும் நம் வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில தேவன் இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சங்கீதம் 41:2 வாசிக்கும் போது கர்த்தர் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பிசாசினுடைய இஷ்டத்துக்கோ சத்துருவின் இஷ்டத்துக்கோ தேவன் ஒருபோதும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார், விடமாட்டார், விடமாட்டார். கர்த்தருடைய பாதுகாப்பு, அவர் அணைக்கிற கரம் எப்போதும் நம் வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில எப்போதும் கூடவே இருக்கும். கர்த்தர் எப்போதும் பாதுகாக்கிறவராய், எப்போதும் கூடவே இருக்கிறவராய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஏசாயா 42:13 வாசிக்கும் போது கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஜூலை மாதத்தில் நமக்கு விரோதமாய் எழும்பும் ஒவ்வொரு சத்துருக்களையும் பிசாசின் கிரியைகளையும் கர்த்தர் மேற்கொள்வார் என்று நம் வேதத்தில் வாசிக்கிறோம். மேற்கொள்வார். நமக்காக யுத்தம் பண்ண இறங்கி வருவார். நமக்காக கிரியை செய்யும்படி இறங்கி வருவார். நம்மை ஆண்டவர் சத்துருவின் கைக்கும் பிசாசின் கைக்கும் நீங்களாக்கி மீட்டெடுத்து தப்புவித்து பாதுகாத்து நம்மை நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென், ஆமென், ஆமென்.